Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் ரெசிபி பனை ஓலை கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பனை ஓலை கொழுக்கட்டையோ இல்லை நார்மல் கொழுக்கட்டையோ, கொழுக்கட்டை மாவு டேஸ்டியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கான ரெசிபியில் டேஸ்டியான கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பனை ஓலை வெல்லம் கொழுக்கட்டை செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பச்சரிசி மாவு 1 கப். இன்றைக்கி நான் கடையில் வாங்கின பேக்கெட் பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பனை ஓலை வாங்கி நல்லா அலசி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 கப் தேங்காய் பூவை 2 ஸ்பூன் நெய் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறணும். வெல்லம் 3/4 கப் எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு 2 ஸ்பூன், எள்ளு 1 ஸ்பூன். ரெண்டையும் தனித்தனியாக ஆயில் எதுவும் சேர்க்காம வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி 1/4 ஸ்பூன், சுக்கு 1/4 ஸ்பூன். ஏலக்காய் பொடி கிடைக்காததுனால நான் ஏலக்காவை இடித்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் பச்சரிசி மாவை சேர்த்துருக்கேன். அதோட ஏலக்காய் பொடி, தேங்காய் பூ, எள்ளு, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எள்ளு பாசிப்பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால கொழுக்கட்டை சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக டேஸ்டியாக இருக்கும். இதோட 1/4 ஸ்பூன் சுக்கு பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது கூடவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணுறதுனால நமக்கு கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வெல்லம் பாகு ரெடி பண்ணிக்கலாம். 3/4 கப் வெல்லத்தில் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சுருங்க. வெல்லம் நல்லா மெல்ட் ஆகணும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம மாவோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கல் மண் எது இருந்தாலும் ஸ்டெயின் ஆகிக்கிடும். பாகு சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவைப்பட தேவைப்பட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்துற வேண்டாம். பாகு நிறையா ஆட் பண்ணிட்டீங்கன்னா மாவு ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சியில் ஆயிரும். கொழுக்கட்டை நம்மளால் பிடிக்க முடியாது. பாருங்கள், எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். எனக்கு பாகு கொஞ்சம் மிஞ்ச தான் செஞ்சுருக்கு. இப்படி இருந்தால் தான் கொழுக்கட்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பனை ஓலை கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிட்டோம். இந்த மாவு மிக்ஸ் பண்ணும் போதே அதோட ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். அதை பனை ஓலையில் வச்சு செட் பண்ணிக்க போகிறோம்.
நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லீனாக கொழுக்கட்டை பிடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொழுக்கட்டை வேகமாக அவிஞ்சிரும். ஸோ பனை ஓலை கொழுக்கட்டை இப்படி தான் ஒல்லியாக நீளமாக இருக்கும். இதை போல் நீங்களும் பனை ஓலையில் செட் பண்ணிக்கோங்க. இன்னொரு பனை ஓலையை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. அதே பனை ஓலையை நீள நீளமாக கயர் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதை சுற்றி திருக்கி வச்சுட்டா நமக்கு பனை ஓலை கொழுக்கட்டை ரெடி. இப்படி நம்ம செய்கிறதுனால கொழுக்கட்டை நல்லா பனை ஓலையிலேயே அவிஞ்சு வரும். இட்லி கொப்பரையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் கொஞ்சம் பனை ஓலையை போட்டு வச்சுருக்கேன். இப்போ இட்லி தட்டு வச்சிடலாம். இது மேலே நம்ம செட் பண்ணி வச்ச பனை ஓலை கொழுக்கட்டையை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். 5லேருந்து 6 கொழுக்கட்டை வர வச்சு க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே 10 மினிட்ஸுக்கு வேக விட போகிறேன். இப்போ 10 மினிட்ஸ் ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பனை ஓலையோட கலர் மாறி இருக்குது, நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். கொழுக்கட்டை நல்லா ஆறுனதும் பனை ஓலையிலேருந்து எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ஆறிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான பனை ஓலை கொழுக்கட்டை வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு. ஃபுல்லாக பனை ஓலையிலேயே வெந்ததுனால இந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது நமக்கு பதனி ஸ்மெல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ் எல்லாம் நம்ம எந்த கடைகளில் தேடினா கூட கிடைக்காது, வீட்டில் பண்ணாதான் உண்டு. அதுலேயும் வீட்டில் நம்ம செய்யும்போது மெத்தடு தெரிஞ்சாதான் டேஸ்டியாக பண்ண முடியும். உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே ஒல்லியாக பண்ணதுனால ஈஸியாக நமக்கு அவிஞ்சிருக்கும். எள் பாசிப்பருப்புலாம் சேர்த்ததுனால நமக்கு சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக டேஸ்டியாக இருக்கும். பனை ஓலை நமக்கு ஒவ்வொரு சீசனில் தான் கிடைக்கும். ஸோ கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை மிஸ் பண்ணாமல் பண்ணி பார்த்துருங்க. இதே மெஷர்மெண்ட்டில் கருப்பட்டி கொழுக்கட்டையும் பண்ணி பார்த்தோம், அதுவும் டேஸ்டியாக இருந்துச்சு. பட் வெல்லம் கொழுக்கட்டை என்னோடய ஃபேவரட் ஆகிருச்சு. இந்த பனை ஓலை கொழுக்கட்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க.
ஒரு நிமிஷம். பிரிங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.